Savukku Shankar கடந்த 3 ஆண்டுகளாக கஞ்சா பயன்படுத்துகிறாரு, கொக்கைன் பயன்படுத்துகிறாரு. அவரோட பாடி மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தால் அதில் புருவாயிடுங்க. அப்போ இவருக்கு எங்கே கஞ்சா கிடைக்குது, இவருக்கு எங்கே கொக்கைன் கிடைக்குது? சவுக்கு சங்கருக்கு அவர் எங்கே வாங்குறாரு? அதையும் யாரும் மறைக்க முடியாது, பொய் சொல்ல முடியாது, ஏமாற்ற முடியாது. மெடிக்கல் ரிப்போர்ட் எடுப்பாங்க, அப்போ ஃபுல் ரிப்போர்ட்டு ப்ரெஸ்ஸுக்கு வரும். பாஜக தலைவர் யார் யாரெல்லாம் இவங்களை ஆதரிக்கிறாங்களோ, அதிமுக சேர்ந்த எந்தெந்த தலைவரும் ஆதரிக்கிறாங்களோ, அவங்க பெண்களை பற்றி அவங்க பின்னாடி நியூஸ் போடும்போது அதோட வழி அவங்களுக்கு தெரியும்.
கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறதே வந்து திமுகவுடைய IT wing தான் இந்த வேலையை பண்ணுதுங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
நீங்கள் என் நம்பரை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கள்.
இது எந்த அளவுக்கு உண்மையா?
திமுக ஐடிவியில் எனக்கு யாரையுமே சத்தியமே தெரியாது. எனக்கு திமுகவோ யாரும் பெண்புலமோ யாரையும் எனக்கு சப்போர்ட் பண்ணல, நான் யாரையும் பார்க்கல. ஈவன் சிஎம் செல்ல தான் பிடிஷன் கொடுத்தா நான் சிஎம்மை பார்த்து கொடுக்கலையே. திமுக ஐடி விங்கு தான் இதை வந்து ஆதரித்து பின்புலமாக இருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறாங்க. என்ன ஆதாரம் இருக்குது சொல்லுங்கள், கொடுங்க. ஆதாரம் இருந்தால் கொடுங்க. இது வந்து என்னென்னா, அவன் savukku shankar மாதிரி அவனுக்கு சப்போர்ட்டர் ஆளுங்க கிளப்புற வதந்திங்க. ஒரு அரசாங்கம் வந்து டார்கெட் பண்ணுற அளவுக்கு இவன் பெரிய லீடரோ ஒரு சமூக போராளியோ இல்லை, இவன் பக்கா பிளாக்மெயில் ஃப்ராடு. சவுக்கு வந்து சவுக்காகட்டும், அவங்களோட அவனை அசோசியேட் முத்தலீஃபு, லியோ, அவங்களோட சேர்ந்த பாஜக சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி, கவர்னருடைய ஊடக ஆலோசகர் திருஞான சம்பந்தம், இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு அரசுலேருந்து கவர்னர் மாளிகைக்கு போகிற எல்லா அரசு ஆவணங்களையும் திருட்டுத்தனமாக அங்கேருந்து திருடி முத்தலீஃப் மூலியமாகவும் லியோ மூலியமாகவும் நிறைய பத்திரிகைக்கு இவங்க முக்கிய ஆவணங்களுடைய செய்திகளை கசிய விடுறாங்க. இவங்க வந்து இந்த யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு ஒரு சைடு என்ன பண்ணுறாங்க, அமைச்சருங்க, அதிகாரிங்க, அந்த கட்டுமான தொழில் நிறுவன உரிமையாளருங்க உள்பட பல்வேறு தொழிலதிபர்களை ஒரு சைடு மிரட்டி பணம் வாங்குறத வேலையை வச்சுக்கிறாங்க. இடி ரெய்டு நடக்க போகுது, இன்கம் டேக்ஸ் ரைடு வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு அமைச்சர் பேரை சொல்கிறாங்க, ட்விட்டரில் போடுறான். யார்? சவுக்கு. சவுக்குக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? இப்போ இந்த அமைச்சர் வீட்டுக்கு நாளைக்கு ரைடு போகிறான்னு சவுக்கு யார் சொல்கிறது? கவர்னர்கிட்டேருந்து சிஎம் போகிற வேண்டிய லெட்டர் இன்னும் சைன் கூட பண்ணல கவர்னர். அதில் வந்து copy to the honourable chief minister of Tamil Nadu secretariat Chennai இருக்குது. கீழே ரைட் சைடில் தி கவர்னர் இருக்குது, இன்னும் சைன் பண்ணல. அந்த லெட்டர் எப்படி சவுக்கைக்கு போச்சு? சரி, சவுக்கைக்கு போச்சு விடுங்க. அந்த ஒரு கவர்மெண்ட்டோட சென்சிட்டிவான ஒரு லெட்டரை இவன் எப்படி சவுக்கு மீடியான்ற லோகோவும் சவுக்குன்னு போட்டு இவன் எப்படி அந்த லெட்டரை உரிமை கொண்டாடலாம்?
எனக்கான சோர்ஸ் இருக்குது, நான் பல இடங்களில் சோர்ஸ் வச்சிருக்கிறேன், ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணுறவங்க இப்படி பண்ணுவாங்கங்கிறது.
என்ன சோர்ஸு? என்ன சோர்ஸு? சரி, அந்த லெட்டர்லையே சார், அதுக்காக ஒரு அரசாங்கத்தோட செஞ்ச கவர்னருக்கும் சிஎம் மட்டும்தாங்க நடக்கிற டிரான்ஸ்ஃபர் அந்த லெட்டருங்க, வேறு எங்கேயும் வெளியே போகக்கூடாது, சென்சிட்டிவான லெட்ரு. அது எப்படி உங்கள் கைக்கு போச்சு? இது திருடு இல்லையா? இப்போ வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஆள் முத்தலிப்பு, லியோ, அமர் பிரசாத் ரெட்டி, கவர்னருடைய கௌரவ ஊடக ஆலோசகர் திருஞான சம்பந்தம். ஒன்றும் இல்லை, இவங்க 5 பேருடைய கால் டீட்டெயில்ஸை நீங்கள் கடந்த ஒரு வருஷம் அவங்களோட கான்வர்சேஷனை செக் பண்ணுங்கள். அப்போ தெரியும் நான் சொல்கிறது பொய்யா உண்மையான்னு நீங்கள் அப்போ என்கிட்ட சொல்லுவீங்க. இவங்களை இயக்கிறது அண்ணாமலை, பாஜக தலைவர் அண்ணாமலை தான் இவங்களை இயக்கிறார். அதனால தான் சொல்கிறேன், இவங்களுடைய கடந்த ஒரு வருஷம் அவங்களுடைய செல்ஃபோன் அழைப்புகளை வெரிஃபை பண்ணுங்கன்னு இருக்கேன். நான் வந்து அப்படியே அபாண்டமாக இவங்க சொல்கிற மாதிரி நான் குற்றச்சாட்டு சொல்லலை. நீங்கள் இதை வெரிஃபை பண்ணி நடவடிக்கை எடுங்க. பல கோடி பேர் ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தும் போது நீ யூடியூப் வச்சு ஒரு மைக்கை வச்சுன்னு ஒரு கேமரா வச்சுன்னு நீ என்ன வேணால் சொல்லிட்டு வந்த வாயில் வந்தாலும் சொல்லிட்டு போயிடுவியா? நீ சொல்லிட்டு போனால் அரசாங்கம் விடுமா, காவல்துறை விடுமா, மக்கள் விடுவாங்களா? போன வாட்டி இவனை இது savukku shankar arrest பண்ணாங்களே, அவரை வந்து வெளியே வரதுக்கு கொண்டு வர முழு முயற்சி எடுத்தது எல் முருகன், மத்திய அமைச்சராக எல் முருகன். அவருக்கு தேவையா? இப்போ தெரியுதுங்களா இவங்களுக்குள்ள என்ன மாதிரி உறவு இருக்குன்னு தெரியுதா? ஏன் முருகன் இவர் எடுக்கணும்? ஒரு ட்ரங்கு பெட்டி போல் எடுத்து போனாங்க, திமுக அரசுக்கு எதிராக ஃபைல்ஸ் கொண்டு போகிறேன்னு கொண்டு போனார். இன்றைக்கி வரைக்கும் என்னாச்சு? அண்ணாமலை அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தயவுசெய்து கேள்வி கேளுங்க அவரை. இது மாதிரி போனீங்க என்னங்க, அது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு அவரே கேளுங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கத்தை பயமுறுத்துறது, மிரட்டி பார்க்கறது, பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி இந்த திமுக அரசு அவங்கள கைது பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா இதை வந்து வந்த பூசியில் எடுத்துருக்கலாம்ல, வந்த ஆரம்பத்தில் எடுத்துக்கலாம்ல. சவுக்கு வந்து சவுக்காகட்டும், அவங்களோட அவனை அசோசியேட் முத்தலீஃபு, லியோ, அவங்களோட சேர்ந்த பாஜக சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி, கவர்னருடைய ஊடக ஆலோசகர் திருஞான சம்பந்தம், இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாடு அரசுலேருந்து கவர்னர் மாளிகைக்கு போகிற எல்லா அரசு ஆவணங்களையும் திருட்டுத்தனமாக அங்கேருந்து திருடி முத்தலீஃப் மூலியமாகவும் லியோ மூலியமாகவும் நிறைய பத்திரிகைக்கு இவங்க முக்கிய ஆவணங்களுடைய செய்திகளை கசிய விடுறாங்க. இது பணத்துக்காகவும் நடக்குது, சட்டத்துக்கு புறம்பான செயல். இது ஒரு அரசாங்கோடைய சென்சிட்டிவான டாக்குமெண்ட்டை திருடி இவங்க பரப்புறாங்கன்னா இவங்க ஜேர்னலிஸ்டே இல்லை, இது வந்து பத்திரிகை தருவமே இல்லை. ஏன்னா இவங்க மேலே இவங்க பத்திரிகையாளரே இல்லை, இவங்கெல்லாம் யூடியூபர்ஸ். பத்திரிகையாளருக்கு ஒரு தகுதி இருக்குது, யூடியூபருக்கு வேறு. இப்போ யூடியூபர் வந்து அக்ரெடிடேஷன் கார்டு கொடுக்க மாட்டாங்க, டிஐபிஆர் எதுலேயுமே அவங்களுக்கு ஏஎன்ஐல எதுலேயும் இல்லை அவங்களுக்கு. ஆனால் இவங்க வந்து இந்த யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு ஒரு சைடு என்ன பண்ணுறாங்க, அமைச்சருங்க, அதிகாரிங்க, அந்த கட்டுமான தொழில் நிறுவன உரிமையாளருங்க உள்பட பல்வேறு தொழிலதிபர்களை ஒரு சைடு மிரட்டி பணம் வாங்குறத வேலையை வச்சுக்கிறாங்க. இன்னொரு சைடு என்ன பண்ணுறாங்கன்னா அரசாங்கத்தை பயமுறுத்துறாங்க. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை வந்து இவங்க இன்னொரு சைடு மிரட்டி இது மாதிரி பண்ணுற போது இப்போ இவங்களாம் என்ன பயப்படுறாங்க. இன்னொன்று, இவங்க வந்து இடி ரெய்டு நடக்க போது, இன்கம் டேக்ஸ் ரைடு வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு அமைச்சர் பேரை சொல்கிறாங்க, ட்விட்டரில் போடுறான். யார்? சவுக்கு. சவுக்குக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? இப்போ இந்த அமைச்சர் வீட்டுக்கு நாளைக்கு ரைடு போகிறான்னு சவுக்கு யார் சொல்கிறது?
ஆளுநர் மாளிகை ஊடக பிரிவு தலைவராக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு அதான் அவ்வளோ பெரிய முக்கிய முக்கிய பிரமுகர் மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா அதற்கான ஆதாரம் இருக்குதா உங்களுக்கு?
கௌரவ ஆலோசகர். அவன் பேசிக்க ஆர்எஸ்எஸ். இன்னொன்று விஷயங்க, ஆதாரம் இருக்குது. ஏன்னா கவர்னர் மாளிகை பொறுத்த வரைக்குங்க ஜாயிண்ட் டைரக்டர் பிஆர்ஓவை அவசியமாக நியமிச்சிருக்கணும். ஒரு வருஷம் முன்னாடி செல்வராஜ்னு ஒருத்தர் இருந்தார், ஜேடிபிஆர்ஓ. அவர் மேலே அவதூறான குற்றச்சாட்டை சொல்லி இதே ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்த திருஞான சம்பந்தம் தான் பொய் குற்றத்தை சொல்லி அவர் வெளியேற்றினான். சரி, ஒரு வருஷம் மேலே ஆச்சு இல்லை, ஏன் உடனே ஜாயிண்ட் டைரக்டர் பிஆர்ஓ ஏன் நியமிக்கலை? நியமித்தா இவங்க நினைக்கிற காரியம் அங்கே நடக்காது. இவங்க வந்து பாஜகவோட, பாஜக தலைவரோட, பாஜக அனுதாபி, ஆர்எஸ்எஸ் ஆளுங்களோட சேர்ந்து அரசாங்கத்தில் செய்கிற அத்தனை வேலையும் அந்த ஜேடிபிஆர்ஓ செய்ய மாட்டார். ட்விட்டர்லேயும் தவறான தகவல் போட மாட்டார். ட்விட்டரில் பாருங்கள், ஒரு உதாரணம் சொல்கிறேன். கவர்னர் மாளிகையில் பாம் அடிச்சான்னாங்க. கவர்னர் மாளிகையில் பாம் அடித்தாங்க, வாசலுக்கு வெளியே. அப்போது இது ஒரு உதாரணம் சொல்கிறேன். இதை பண்ணுறது திருஞான சம்பந்தம். இதை கவர்னர் ரசிக்கிறார், பிஜேபி தலைவர் இதை ரசிக்கிறாங்க. கடைசியில் யாருக்கு அசிங்கம்? கவர்னர் தான் அசிங்கம். கவர்னர் ஒன்றே மற்ற அரசியல் அது மாதிரி கவர்னரில் அவர் வந்து ஐபியில் டைரக்டராக இருந்தவர், ராவில் இருந்து எல்லாத்தையும் இருந்து அப்புறம் ஜாயிண்ட் செக்யூரிட்டி சேர்மனாக இருந்திருக்கு. அவரு கூட ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதி மாதிரி இவங்களுக்கு எல்லாருக்கும் கைப்பாவையாக செயல்பட்டு இருக்கார். அவன் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாங்க, தப்பு தப்பு தாங்க. இதே இந்த இவன் இருக்கான இப்போ திருஞான சம்பந்தம் போன வருஷம் பிப்ரவரி மாதம் அசம்பிளி உள்ள வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறான் கேலரியிலேருந்து. இப்போ நீங்கள் எடுத்தால் சும்மா இருப்பாங்க, நான் எடுத்தால் சும்மா இருப்பாங்க. அதுக்கு உடனே சபாநாயகர் உரிமை மீறல் குழு போட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அது கிணத்துல போட்ட கல்லாக இருக்கப்போ ஒரு விசாரணை நடக்கலை. இதே நீங்களும் நானும் போய் அந்த மாடத்தில் உட்காந்து வீடியோ ஃபோட்டோ எடுத்தால் போலீஸ் என்ன சும்மா விட்டுருப்பாங்களே? ஏன் இது ஏன் அவன் மேலே
இல்லை, திருஞான சம்பந்தம் இவ்வளோ செய்கிறாருங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? எதன் அடிப்படையில் இப்போ குற்றச்சாட்டு?
இருக்கே ஆதாரம் இருக்கே. இப்போ லாஸ்ட் டைம் இந்த DGP Sylendra Babu, former DGP Sylendra Babu வந்து டிஎன்பிஎஸ்சி அமைக்க இது அப்பாயின்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி கவர்னர் லெட்டரை ரிஜெக்ட் பண்ணுறாருங்க. அந்த 2 பேஜ் லெட்ரு கவர்னர் வந்து சிஎம்க்கு அனுப்புகிற லெட்டருங்க. அந்த லெட்டர் நான் என் கையில் இருக்கேன், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அந்த லெட்டரை வந்து திருஞான சம்பந்தம் மூலியமாக முத்தளிப்பு மூலியமாக சவுக்குக்கு போகுது. அந்த அரசாங்க லெட்டரில் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா savukku media, சவுக்கு அந்த லோகோ இருக்குது. கவர்னர் சிஎம் போகிற வேண்டிய லெட்டர் இன்னும் சைன் கூட பண்ணல கவர்னர். அதில் வந்து copy to the honourable chief minister of Tamil Nadu secretariat Chennai இருக்குது. கீழே ரைட் சைடில் தி கவர்னர் இருக்குது, இன்னும் சைன் பண்ணல. அந்த லெட்டர் எப்படி சவுக்கைக்கு போச்சு? சரி, சவுக்கைக்கு போச்சு விடுங்க. அந்த ஒரு கவர்மெண்ட்டோட சென்சிட்டிவான ஒரு லெட்டரை இவன் எப்படி சவுக்கு மீடியான்ற லோகோவும் சவுக்குன்னு போட்டு இவன் எப்படி அந்த லெட்டரை உரிமை கொண்டாடலாம்? இதை விட வேற என்ன உதாரணம்?
அவர் தான் பல பல இடங்களில் சொல்கிறாரு, எனக்கான சோர்ஸ் இருக்குது, நான் பல இடங்களில் சோர்ஸ் வச்சிருக்கிறேன், ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணுறவங்க இப்படி பண்ணுவாங்கங்கிறது
என்ன சோர்ஸு? என்ன சோர்ஸு? அந்த லெட்டர்லையே சார் அதுக்காக ஒரு அரசாங்கத்தோட செஞ்ச கவர்னருக்கும் சிஎம் மட்டும்தாங்க நடக்கிற டிரான்சாக்ஷன் அந்த லெட்டருங்க. வேறு எங்கேயும் வெளியே போகக்கூடாது, சென்சிட்டிவான லெட்ரு. அது எப்படி உங்கள் கைக்கு போச்சு? இது திருடு இல்லையா? எது எது சோர்ஸ் மூலியமாக போனால் எது எது போகக்கூடாதுன்னு ஒரு வரமுறை இருக்குது, ஒரு பத்திரிகை தர்மம் இருக்குங்க. எதை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிவிட்டு நான் மீடியானா அது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க? முதல்ல இவன் மீடியா இல்லை, இவன் யூடியூபர் தான். இவன் மீடியான்ற ஒரு ஏதாவது நீங்களே செக் பண்ணுங்கள், ஏதாவது நான் அக்ரடேஷன் கார்டு இருக்கா, இவன் வந்து ப்ராப்பர் மீடியா
இல்லை. இன்னைக்கு வந்துட்டு யூடியூப் அப்படிங்கிறதுல வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் போடுற எல்லாருமே வந்து தங்களை வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாக தான் சொல்லிக்கிறாங்க.
அவங்க சொல்லிக்கிறாங்க.
அவங்க இல்லை அந்த மாதிரி இல்லை, கவர்மெண்ட்டுமே அலோவ் பண்ணதில்லை, நியூஸ் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணதில்லை.
ஆனால் கவர்மெண்ட்ல ஏதாவது அக்ரடேஷன் கார்டு இருக்கா? எது எல்லா யூடியூப் இல்லை, யூடியூபர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வர்றவங்கள போய் நீ வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அந்த ரைட்ஸ் இல்லை.
எல்லா நியூஸ்லேயும் போய் எடுக்கிறாங்கல்ல.
அது சொல்ல தப்பு. அது இப்போது நீங்கள் எல்லோரும் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டில் யூடியூபரும் வராங்க, நான் வந்து யூடியூபர்லாம் போங்கன்னு நான் சொல்லக்கூடாது, தப்பு. அது அவன் எடுக்கட்டும், போட்டால் போட்டோம், போராடி போட்டோம், அது விட்டு. ஆனால் நீ அவதூறு பண்ணக்கூடாதுல்ல. சரி, எல்லாத்தையும் விடுங்க. இப்போ காவல்துறை உயர் அதிகாரியும் காவல்துறை பெண்களையும் இது பண்ண அதுக்கு என்ன ஆதாரம் வச்சு இப்போ மன்னிப்புக்காரால savukku shankar. இப்போது நீங்கள் ஒருத்தனை வெட்டிடுறீங்க, வெட்டிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நான் தெரியாமல் விட்டேங்க, தப்பு பண்ணிட்டேங்க, என்னை விட்டுருங்கன்னா விடுவாங்களா? காவல்துறை விடுவாங்களா? போலீஸ் விடுமா? கவர்மெண்ட் விடுவாங்களா? அந்த மாதிரி தான் இந்த வேலை. அதை விட மோசமான வேலை savukku shankar பண்ண வேலை. இப்போது அந்த பெண்களுடைய மனநிலையை பார்க்கணும், அந்த பெண்களுடைய குடும்ப நிலையை பார்க்கணும், எவ்வளோ பிரச்சனை வர்றதுனால அதிகாரிகளுடைய மனநிலையை, அதிகாரியுடைய குடும்ப சூழ்நிலையை பார்க்கணும். தேவையில்லாத சந்தேகம், தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனை, இதனால் பல குடும்பம் பிரிஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? பேசுறதை பேசிடுவா, யூடியூப் சேனல் இருக்குன்னு என்ன வேணால் பேசிடுவா, பேசிட்டு அப்புறமா கொஞ்சம் கழிச்சு யோசிச்சு ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருக்கேன் விட்ருவாங்களா? இல்லை பண்ண தப்பு இல்லைன்னு ஆகிடுமா?
இப்போ savukku shankar மட்டும் இல்லாமல் அவரோட கூட இருந்தவங்களையும் வந்து விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, ஆமாம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, இது முத்தலிப்பு, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, லியோ, முத்தலிப்பும் அரெஸ்டடு. இப்போ வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஆள் முத்தலிப்பு, லியோ, அமர் பிரசாத் ரெட்டி, கவர்னருடைய கௌரவ ஊடக ஆலோசகர் திருஞான சம்பந்தம். ஒன்றும் இல்லை, இவங்க 5 பேருடைய கால் டீட்டெயில்ஸை நீங்கள் கடந்த ஒரு வருஷம் அவங்களோட கான்வர்சேஷனை செக் பண்ணுங்கள், அப்போ தெரியும் நான் சொல்கிறது பொய்யா உண்மையான்னு நீங்கள் அப்போ என்கிட்ட சொல்லுவீங்க. அதுதான் என் லிட்டர்லேயே கொடுத்துருக்காது. அதை வந்து யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. புரியுதுங்களா? இவங்களாம் வேறு வேறு இடத்துல இருக்காங்க, வேறு வேறு உயர்வு. இவங்களுக்குள்ள என்ன ஒரு உறவு, கள்ள உறவு எதுக்கு இவங்களுக்குள்ள? ஏன்னா இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக அரசுக்கு எதிராக பப்ளிக்கில் கெட்ட பேரை உருவாக்கணும், அவதூறை கலப்பணும், மக்களுடைய மனநிலை குழப்பணும். இதுதான் இதுவே கூட்டு சதி. அதுவும் இல்லாமல் இது பெரிய தேச விரோத செயல். ஏன்னா இது வந்து எலெக்டட் கவர்மெண்ட். இது பல கோடி பேர் ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தும் போது நீ யூடியூப் வச்சு ஒரு மைக்கை வச்சுன்னு ஒரு கேமரா வச்சுன்னு நீ என்ன வேணால் சொல்லிட்டு வந்த வாயில் வந்தாலும் சொல்லிட்டு போயிடுவியா? நீ சொல்லிட்டு போனால் அரசாங்கம் விடுமா, காவல்துறை விடுமா, மக்கள் விடுவாங்களா? நீ ஏன் மக்களை குழப்புற? சரி, நீ நியாயமானவன் தான், ஏன் உன்னுடைய சவுக்கு மீடியா ஏன் இப்போ தற்போதைக்கு ஏன் நிறுத்தி வச்சிருக்க? நடத்த வேண்டியதானே, கண்டிஷன் நடத்த, உன் மேலே தப்புலாம் நீ தொடர்ந்து நடத்த வேண்டியதானே.
அது அரசு வந்து சீல் பண்ணியிருக்குல்ல இப்போ.
அரசு சீல் பண்ணல, இன்னும் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் முடக்குவாங்க பின்னாடி. இப்போதைக்கு அவங்கள தான் நிறுத்தி வச்சுருக்காங்க. அது ட்விட்டரில் போட்டிருக்காங்களே, நான் படித்தேனே ட்விட்டரில், நான் படித்தேன் ட்விட்டரில், நீ கூட ஓப்பன் பண்ணி படிக்கலாம், அதிலே போட்டிருக்கு தற்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி அவங்க தான் சவுக்கு மீடியாவில் தான் போட்டிருக்காங்க. இன்னும் அரசாங்கம் இன்னும் நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க. அவங்க லீகலாக ஸ்ட்ராங்காக அதை முடக்கிறது என்னென்ன வழியோ சட்டப்படியான நடவடிக்கைகளை கவர்மெண்ட் எடுப்பாங்க.
தற்போது இந்த கைது நடவடிக்கை பின்னாடி இல்லை வந்து இவர்களோட செயல்பாட்டுக்கு பின்னாடி பாஜக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
100% பாஜக இருக்குது. போன வாட்டி இவனை இது savukku shankar arrest பண்ணாங்களே, அவரை வந்து வெளியே வரதுக்கு கொண்டு வர முழு முயற்சி எடுத்தது எல் முருகன், மத்திய அமைச்சராக எல் முருகன். அவருக்கு தேவையா? இப்போ தெரியுதுங்களா இவங்களுக்குள்ள என்ன மாதிரி உறவு இருக்குன்னு தெரியுதா? ஏன் முருகன் இவர் எடுக்கணும்? அரசாங்கத்துக்கு எதிராக கெட்ட பேரை உருவாக்கணும், சதி செய்யணும், இந்த அரசாங்கம் நடக்கக்கூடாதுன்ற ஒரே எண்ணம் தான். இதே தான் அண்ணாமலை. இப்போ அண்ணாமலை போய் ஒரு பெட்டி ஃபுல்லாக எடுத்து போய் கவர்மெண்ட்டை கொடுத்தாருங்களா, ஞாபகத்துங்களா? ட்ரங்கு பெட்டி. அது என்ன ஆச்சு? அதோடைய விசாரணை என்ன ஆச்சு? அதோட முடிவு என்ன? ஏதாவது இது வரைக்கும் கவர்னரால் சொல்ல முடிஞ்சதா, அண்ணாமலையால் சொல்ல முடிஞ்சதா? இது மாதிரி பல விஷயம். ஏன்னா இவங்க கூட்டு செய்தி செஞ்சு அரசாங்கம் எதிராக வேலை பண்ணுறாங்க. ஒரு ட்ரங்கு பெட்டி போல் எடுத்து போனாங்க, திமுக அரசுக்கு எதிராக ஃபைல்ஸ் கொண்டு போகிறேன்னு கொண்டு போனார். இன்றைக்கி வரைக்கும் என்னாச்சு? அண்ணாமலை அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தயவுசெய்து கேள்வி கேளுங்க அவரை. இது மாதிரி போனீங்க என்னங்க, அது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு அவரே கேளுங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கத்தை பயமுறுத்துறது, மிரட்டி பார்க்கறது, இதுதான். இதுக்கு கவர்னர் உடந்த
இல்லை, இப்போ savukku shankar சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசுக்கு எதிராக அரசின் குற்றங்களை வந்து வெளியில் கொண்டு வர்றதுனால எங்களை வந்து வேணும்னே வந்து எங்களை வந்து இந்த மாதிரி வந்து பொய் வழக்கில் எங்களை கைது செஞ்சு உள்ளே வச்சிருக்கிறாங்கன்னு சவுக்கு சங்கரோட சைடு சொல்கிறாங்க.
பொய் வழக்காது இது, பொய் வழக்காது அவங்க சைடில் சொல்கிறாங்க.
அவதூறு பேசியது ஒரு சைடாக இருந்தாலும் அதை கஞ்சா வச்சு கஞ்சா வழக்கில் பண்டாஸ் போட்டாங்க இதெல்லாம்.
ஏங்க இவர் ஒரு நிமிஷம், அதே savukku shankar கடந்த 3 ஆண்டுகளாக கஞ்சா பயன்படுத்துகிறாரு, கொக்கைன் பயன்படுத்துகிறாரு. அவரோட பாடி மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தால் அதில் புருவாயிடுங்க. அப்போ இவருக்கு எங்கே கஞ்சா கிடைக்குது, இவருக்கு எங்கே கொக்கைன் கிடைக்குது? சவுக்கு சங்கருக்கு அவர் எங்கே வாங்குறாரு? அதையும் யாரும் மறைக்க முடியாது, பொய் சொல்ல முடியாது, ஏமாற்ற முடியாது. மெடிக்கல் ரிப்போர்ட் எடுப்பாங்க, அப்போ ஃபுல் ரிப்போர்ட்டு ப்ரெஸ்ஸுக்கு வரும். இவர் எத்தனை வருஷமாக கஞ்சா யூஸ் பண்ணுறாரு, எத்தனை வருஷம் கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்காருன்னு அப்போ மீடியாவில் வெட்ட வெளிச்சமாகிடும்.
அதோட இப்போ வந்து அவரோட அலுவலகங்களில் வந்து சில டாக்குமெண்ட்ஸ்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்காரு சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக அவங்க கம்ப்ளைண்ட்ல எதுவும் சொல்லியிருக்காங்க?
இல்லை, அது மாதிரி நான் அது விஷயமாக நான் எதுவுமே புகார் கொடுக்கல.
சொல்லியிருக்க அந்த 5 பேர் வந்து இவங்க தானா?
இவங்க 5 பேர், ஆமாம். இவங்களை இயக்கிறது அண்ணாமலை, பாஜக தலைவர் அண்ணாமலை தான் இவங்களை இயக்கிறார். அதனால தான் சொல்கிறேன், இவங்களுடைய கடந்த ஒரு வருஷம் அவங்களுடைய செல்ஃபோன் அழைப்புகளை வெரிஃபை பண்ணுங்கன்னு இருக்கேன். நான் வந்து அப்படியே அபாண்டமாக இவங்க சொல்கிற மாதிரி நான் குற்றச்சாட்டு சொல்லலை. நீங்கள் இதை வெரிஃபை பண்ணி நடவடிக்கை எடுங்க.
கிராஸ் செக் பண்ணி தான் நடவடிக்கை சொல்கிறேன் ஒழிய நான் சொல்கிறது தான் உண்மை, நீங்கள் உடனே எஃப்ஐஆர் போடுங்க கைது நான் சொல்லவே மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்லலை. இதெல்லாம் வெரிஃபை பண்ணுங்கள், இவங்க பண்ணதெல்லாம் உண்மையான செக் பண்ணுங்கள், இவங்களை அடுத்து கைது பண்ணுங்கள்.
உங்களோட கம்ப்ளைண்ட்ல பாஜக தலைவர் அண்ணாமலை பெயரை சேர்த்துருக்கீங்க,
இருக்க சேர்த்துருக்கேன், அவர் பேரும் சேர்த்துருக்கேன்.
அவர் என்னவா சொல்றாரு?
இவங்க எல்லாரையும் இயக்கிறது அவர் அரசாங்கத்துக்கு எதிராக, சரிங்களா? அது மாதிரி அந்த பாம்பு பிளாஸ்ட்லேயும் அவர் இருக்கார். அந்த ட்ரங்கு பெட்டி ஃபுல்லாக ஃபைல்ஸ் எடுத்து திமுக எதிராக ஊழல் குற்றச்சாட்டு ஃபைல் எடுத்து போனார். அதை தயவுசெய்து அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா அவர் அந்த கேள்வி கேளுங்க, இது மாதிரி எது பண்ணிக்கல சார், ஒரு வருஷம் மேலே ஆச்சு. அது வேறு ஒன்றும் இல்லை, அதை வச்சு கவர்னரோடு சேர்ந்து அரசாங்கத்தை பயமுறுத்துறது, மிரட்டி பார்க்கறது, இதுதான் அவங்களுடைய குறிக்கோளை ஒழிய வேறு எந்த ஒரு மக்களுக்கு பிரயோஜனமான நடவடிக்கை பாஜகவும் செய்யலை, கவர்னரும் செய்யலை. கவர்னர் வந்து அண்ணாமலைக்கு ஒரு படி மேலே பாஜகவுடைய கௌரவ தலைவராக செயல்பட்டு இருக்காருன்றது மட்டும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வெளிப்படுது. பெட்டர்
இப்போ இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுறது என்னன்னா, savukku shankar அவர்களுடைய அரெஸ்டாக இருக்கட்டும், இல்லை ரெட்பிக்ஸ் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் அரெஸ்டாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகப்படியாக வந்து இந்த அரசை வந்து விமர்சிச்சுட்டு இருந்தாங்க.
ஜெரால்டு.
ஆனால் அவர்களை வந்து பேச விடாமல் தடுக்கிறதுக்கும் இது போல் இனிமேல் யாரும் பேசக்கூடாதுங்கிற ஒரு வரைமுறையை கொண்டு வரக்காக தான் இவ்வளோ அழுத்தமாக வந்து ஒரு இதை வந்து அவதூறு பேசுனதுக்காக கைது செய்யணுங்கிற அவசியம்லாம் இல்லை.
சரி சரி
அவங்க மேலே ஒரு கேஸ் போட்டுட்டு அது அந்த நீதிமன்றத்தில் அவங்க போய் அதை ஆஜராகி அதுக்கு பதில் சொல்லியிருக்க போகிறாங்க. இப்போ கைது நடவடிக்கை இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சில பேரே சொல்லியிருக்காங்க.
சரி, அப்படி இந்த திமுக அரசு இவங்களை கைது பண்ணணும்னா 3 ஆண்டு முடிஞ்சு 4ஆம் ஆண்டில் அடி எடுத்து வச்சுருக்காங்க. ஏன் வந்த உடனே இவங்களை கைது பண்ணிடக்கூடாது? அப்படி வந்து பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி இந்த திமுக அரசு அவங்கள கைது பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, இதை வந்து வந்த பூசியில் எடுத்துருக்கலாம்ல, வந்த ஆரம்பத்தில் எடுத்துக்கலாம்ல.
இது பொய்யான குற்றச்சாட்டுன்னு அவங்க சொல்ல, அவதூறு வழக்குக்காக கைது பண்ணணுங்கிறது கூட இல்லை, கேஸ் ஃபைல் பண்ணிட்டு.
அவதூறு வழக்கில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. ஒரு அரசியல் தலைவர் இன்னொரு அரசியல் தலைவர் அவதூறாக பேசுறது வேறு. ஆனால்
ஏன்னா இதே இது ராகுல் காந்திக்கே இருக்கு, மோடி சமூகத்தை பத்தி பேசுனதுக்கு அவர்
வந்தது, அது வந்தது, அது சால்வ் ஆயிடுச்சு. அது ஒன்றே அவர் ஜெயிலுக்கு போகலையே, அவர் மேலே இது கைது நடவடிக்கை பண்ணலையா, போட்டாங்க, அதுவும் டிஸ்மிஸ் ஆயிடுச்சுல்ல, டிஸ்மிஸ் ஆகிடுச்சு.
2 ஆண்டு சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க.
ஆனால் இது டிஸ்மிஸ் ஆகுமாங்க? இது வந்து ஒரு பெண்கள், அவங்க காவல்துறையாகட்டும் அரசியல் ஆகட்டும் எந்த ஒரு பிரிவை சார்ந்த பெண்ணாகட்டும், பெண்ணு பெண்ணு தாங்க. இப்போது இவன் சொல்கிறான்ல, இவன் கூட வந்து பார்த்தானா, அவர் அந்த உயர் அதிகாரிக்கும் இந்த லேடிஸுங்களுக்கும் இந்த காவல்துறை பெண்களுக்கும் தொடர்பு இருந்தால் இவன் அவனை நிரூபிக்க முடியுமா? அதை நிரூபிக்க முடியுமா? இல்லை. இதனால் அவங்க குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வரும். ஒரு குடும்பம் பாதிக்கலை இவங்களால், பல குடும்பம், பலாயிரம் குடும்பம், பல நூறு குடும்பம் பாதிக்கலை இவங்களால். அப்போ இவங்களை எப்படி சும்மா விடுறது? இவங்களாம் சமூக விரோதிங்க, தேச விரோதிங்க. இவங்க மேலே வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்தால் தான் அடுத்த ஆள் யாரும் நியூஸை போடுங்க, தப்புனா நியூஸை போடுங்க, அதை யாரும் தடுக்க முடியும். ஆனால் இதை மாதிரி அவதூறான செயலை ஒரு பெண் மேலே குற்றச்சாட்டு, ஒரு பெண்ணுன்னு மட்டும் இல்லை, அதில் சம்மந்தப்பட்ட எத்தனை குடும்பம் பாதிக்கும்.
வெளியே எவ்வளோ கெட்ட பேர். இப்போ அனாவசியமான சந்தேகம் வரும்ல. இப்போ மக்களோட கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இது மாதிரி அனாவசியமாக ஒரு சந்தேக கண்ணோட்டம் வரும்ல. இதுக்கு யார் காரணம்? இது என்னன்னா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு எப்பெல்லாம் அவனுடைய ரெட்பிக்ஸ் சேனலுடைய டிஆர்பி ரேட்டு, அதாவது பார்வையாளரோட இது குறையுதோ அப்போல்லாம் சவுக்கு சங்கரை கூப்பிட்டு இதை நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கள், சவுக்கு சங்கரை கூப்பிட்டு இது மாதிரி கான்ட்ரவர்சியாக பேச விட்டு. இதை யாருமே எந்த கோர்ட்டையும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் பாஜக சில அரசியல்வாதி இதை சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க இப்போ வெளியே பொம்பளைங்க பாதிக்கப்பட அவங்க வீட்டு பொம்பளைங்க பேசும்போது தெரியும் அதோட வழி என்னன்ட்டு. அந்த பாஜக தலைவர் யார் யாரெல்லாம் இவங்களை ஆதரிக்கிறாங்களோ, அதிமுக சேர்ந்த எந்தெந்த தலைவரும் ஆதரிக்கிறாங்களோ, அவங்க பெண்களை பற்றி அவங்க பின்னாடி நியூஸ் போடும்போது அதோட வழி அவங்களுக்கு தெரியும்.
இதற்கு முன்பு வந்து கடந்த காலத்தில் வந்து திமுகவை ஆதரிச்சும் savukku shankar பேசியிருக்கிறாரு, இதே ஃபெலிக்ஸும் பேசியிருக்கிறாங்க.
பேசிட்டோம்.
அப்போதைக்கு இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வரல. ஆனால் இப்போ ஏன் திடீர்னு இவ்வளோ பெரிய?
இப்போ ஏன் இந்த மாதிரி இவங்க குற்றச்சாட்டு வைக்கணும்? அதாவது சிஎம்ஐ தாக்கி பேசுறது, மந்திரிகளை தாக்கி பேசுறது, அரசு அதிகாரி உயர் தாக்கி பேசுறது, மிரட்டுறது. கடைசியாக என்ன பண்ணுறாங்க, அவன் வேலை செஞ்ச டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த பெண்களையும் ஒரு உயரையும் சம்மந்தப்படுத்தி பேசும்போது இதுக்கு எந்த வித அடிப்படை ஆதாரமே இல்லைங்க. ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை வந்த போக்கில் பேசிட்டு போனால் யாருங்க சும்மா இருப்பா? கோர்ட்டு இதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. போலீஸ் துறை எப்படி சும்மா இருப்பாங்க? அதெல்லாம் தான் நடவடிக்கை எடுத்தாங்க ஒழிய இவன் மேலே எடுக்கணும், இவரை ஜெயிலுக்கு அனுப்பணும், இவரை சவுக்க மீடியாவுன்னா திமுக வந்த புதுசுலேயே பண்ணியிருக்கலாம்ல. அவங்க பண்ணணும்னு நினச்சா பண்ணியிருக்கலாம், அது யாரும் தடுத்துருக்க முடியாது. புரியுதுங்களா? ஆனால் ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை பண்ணி சமுதாயத்தில் வந்து காவல்துறையை கலங்கப்படுத்துகிறான் அப்படின்னும் போது தான் இதுக்கு மேலே இது சும்மா விடுறோம். இதனால் பல பெண்களுடைய குடும்ப சம்மந்தமான பிரச்சனை வருது, ஆனால் சந்தேகம், இது மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் வருது. இதை இப்போ வந்து லேட்டாக உணர்றா, ஜெயிலுக்கு போய் உணர்ந்துருக்காப்புல, நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பாக பேசிட்டேன். இது சவுக்கே சொல்கிறது, நான் சொல்லலை, சவுக்கே சொல்கிறான். அப்போ எப்படி ஒருத்தர் என்ன வேணால் நீ பேசுகிற, அப்புறம் நான் இல்லை சாரின்னா அது முடிஞ்சு போய்டுமாங்க?
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கேஸ் வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து இப்போ கேஸ் ஃபைல் ஆகிட்டு இருக்கு இவங்களுக்கு எதிராக.
ஆமாம், நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆமாம்,
அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறதே வந்து திமுகவுடைய IT wing தான் இந்த வேலையை பண்ணுதுங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
நீங்கள் என் நம்பரை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கள்.
இது எந்த அளவுக்கு உண்மையா?
திமுக ஐடிவியில் எனக்கு யாரையுமே சத்தியமாக தெரியாது. எனக்கு திமுகவோ யாரும் பெண்புலமோ யாரையும் எனக்கு சப்போர்ட் பண்ணல, நான் யாரையும் பார்க்கல. ஈவன் சிஎம் செல்ல தான் பிடிஷன் கொடுத்தா நான் சிஎம்மை பார்த்து கொடுக்கலையே. திமுக வேறு எந்த தலைவர் பார்த்து நான் மனு கொடுக்கலையே. நான் அரசு அதிகாரிங்க அந்தந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி பார்த்து தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க ஒழிய என்னை யாரும் திமுக சம்மந்தம் யாரும் என்னை ஏற்கலை. நான் வந்து ஒரு வருஷமாக உங்களை ஃபாலோ
இல்லை, உங்களையும் சொல்ல, பொதுவாகவே இந்த குற்றச்சாட்டுகள் இப்போ யார் யாரெல்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்களோ இது எல்லாமே திமுக IT wing தான் இயக்குது அப்படின்னு
இல்லை. அதுக்கு என்ன ஆதாரம்? இல்லை திமுக ஓகேங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி வரேங்க. திமுக ஐடி விங்கு தான் இதை வந்து ஆதரித்து பின்புலமாக இருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறாங்க. என்ன ஆதாரம் இருக்குது சொல்லுங்கள், கொடுங்க. ஆதாரம் இருந்தால் கொடுங்க. இது வந்து என்னென்னா, அவன் savukku shankar மாதிரி அவனுக்கு சப்போர்ட்டர் ஆளுங்க கிளப்புற வதந்திங்க.
அதாவது திமுக அதாவது ஒரு அரசாங்கம் வந்து டார்கெட் பண்ணி அவனை ஜெயிலில் அனுப்ப அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, அவன் பெரிய மகா தப்பு பண்ணியிருக்கான் அப்போ, புரியுதுங்களா? அதுக்காக தான் அவன் பனிஷ்மெண்ட் வழிய ஒரு அரசாங்கம் வந்து டார்கெட் பண்ணுற அளவுக்கு இவன் பெரிய லீடரோ ஒரு சமூக போராளியோ இல்லை. இவன் பக்கா பிளாக்மெயில் ஃப்ராடு, சமுதாய விரோதி, தேச விரோதி. இவெல்லாம் வந்து முடக்கப்படணும். இந்த மாதிரி ஆள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம். அப்போ தான் அடுத்த வந்து இது மாதிரி தவறான அவதூறான பேச்சோ பிளாக்மெயில் பண்ணுறதோ மிரட்டி காசு பண்ணுறதோ அந்த எண்ணம் வராது. ஓ, நம்ம இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி நமக்கும் நிலைமை ஆகிடும் சொல்லி அந்த பயம் வரும். அந்த மாதிரி நடவடிக்கை தான் எடுத்துக்கல ஒழிய மற்றபடி இவனை பழி வாங்கணுமா அதிகபட்சமான நடவடிக்கை எதுவும் எடுக்கல. அந்த தப்புக்கு உண்டான செக்ஷன்ஸும் அந்த தப்புக்கு உண்டான நடவடிக்கை தான் காவல்துறை எடுத்திருக்க ஒழிய மற்றபடி இவனை வந்து பெரிய இதுன்னெலாம் நினச்சி அவங்க பண்ணலை. காவல்துறை சட்டப்படி பண்ணியிருக்காங்க.
டிஜிபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான ரிப்ளை உங்களுக்கு வந்து?
எனக்கு என்னென்னா இப்போது ஏடிஜி லாண்டருக்கோ கமிஷனுக்கோ ஃபார்வர்ட் பண்ணுவாங்களாம். பண்ணின பிறகு ஒரு 10 டேஸ்க்குள்ளே எனக்கு ரிப்ளை வரும்னு சொல்கிறாங்க, பதில் கொடுப்பாங்க. அடுத்து அதுக்கப்புறம் நடவடிக்கை ப்ராசஸ் ஆகும்.